ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. sevvai peyarchi எதுக்காக சொல்கிறோம், செவ்வாய் பெயர்ச்சினால என்ன மாற்றங்கள் பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா சங்கடமான நிகழ்வுகள், அடிதடி சண்டை, வழக்கு, எதிரிகள் தொல்லை, கொலை கொள்ளை, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த செவ்வாய் வந்து சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கிறது தான். அதே மாதிரி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் காராகிரக வாசம்னு சொல்லக்கூடிய அரெஸ்ட், ஜெயில் வாசம், அதை நிர்ணயிக்கிறதும் இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சில இடங்கள்ல இருந்தால் விசேஷ பலன்களை ஏற்படுத்துவார், பல இடங்கள்ல இருந்தால் கெடு பலன்களை ஏற்படுத்துவார். ஸோ அதனால் அந்த இடங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்செடுத்து அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வந்து ஈஸியாக மேனிவர் பண்ணி போயிடலாம். மேனிவர்னால் கார் எப்படி ஓட்டுறோமோ, ஒரு குறுகிய பாதையில் காரை ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கிராஜுவலாக திருப்பி மெதுவாக திருப்பி ஓட்டிட்டோம்னா பிரச்சனை இல்லை. சடார் சடார்னு திருப்பினோம்னா அது போய் முட்டிட்டு நிற்போம், பிரச்சனைகள் வரும். அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம். ரோட்டில் போகிறீங்க, யாருக்கிட்டையாவது யாராவது யாராவது ஒருத்தரை பார்த்தோன்னே கோபம் வரும். அவர் பார்த்து ஏதாவது சொல்ல போக நீங்கள் அவர்கிட்ட சண்டை போட போக அடிதடி சண்டை, போலீஸ் கேஸ் இதெல்லாம் நடக்குதுன்னா அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம். ஏன் இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து பாரத தேசத்துக்கும் ஒரு எதிரி நாட்டுக்கும் வந்து சண்டை வந்தது. ஒரு இருபத்தாறு பேரை வந்து சாகடிச்சதுனால வந்த வரக்கூடிய குழப்பம். இதில் செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருந்தாரே அப்படின்னு கேட்கலாம். நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த சில நாட்கள் பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கமாக இருப்பார். அதனால் சில எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நாம், அதாவது பாரத தேசம் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த செவ்வாய் ஏற்படுத்தினார். இந்த செவ்வாய் நீச்சஸ்தானத்திலிருந்து வெளியில் வந்து கடகராசி நீச்சஸ்தானம் சிம்ம ராசிக்கு வராரு. ஜூலை மாதம் வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாரு. ஜூன் ஆறு முதல் ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் சிம்ம ராசியில் இருப்பார். ஜூலை இருபத்தெட்டாம் தேதி அன்னைக்கு அவர் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகும்பொழுது சனியின் நேர் பார்வையில் வரார். பொதுவாக சனி ச செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே உலக அளவில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இல்லை, இதை விட ஒர்சனான சுச்சுவேஷன் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே ஆகஸ்ட் மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நமக்கு எதிரிகள், நம்ம பாரத தேசத்துக்கு தலைமை பதவியில் இருக்கிறது வந்து திரு நரேந்திர மோடி. அவருடைய ராசி வந்து விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்திருக்கிறதுனால இவருடைய தலைமையில் உலக அளவில் பதவியை நிலைநிறுத்தக்கூடிய, செல்வாக்கை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அந்த விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு செவ்வாய் வராரு. அதனால பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நமக்கு நன்மையை பயத்தாலும் சில தேவையற்ற செலவுகளையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த காலகட்டத்தில் சில ராசிகள் தங்களுடைய வண்டி வாகன வகையில் வீட்டில் அருவாமனை நடக்கும்போதோ இல்லை கத்தியை வச்சு காய்கறி நறுக்கும் போது கூட ஜாகிரதையாக இருக்கணும். இரத்த காயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. என்ன சார் எல்லாமே ரத்தம் இறப்பு எல்லாமே இப்படி நெகட்டிவாக அரைச்சொல்லா சொல்கிறீங்களே அப்படின்னா, செவ்வாய் வந்து நீதி நிலைநாட்டுறதுக்கு உண்டான ஒரு கிரகம். சனி வந்து நீதியை சொல்லக்கூடிய கிரகம். அதை நிலைநாட்டும் கிரகம் யாருன்னு கேட்டால் அந்த செவ்வாய். அதனால தான் செவ்வாயுடைய உச்சஸ்தானம் மகர ராசியில் சனியோட வீட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும், அதன் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட ராசிக்கும் என்ன மாற்றங்களை கொடுக்கும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி செவ்வாய் உங்கள் ராசியிலேருந்து எந்த இடத்துல இருந்தால் நல்லதை கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா மற்ற இடங்கள்ல சுமார் பலன்தான். நல்லதுக்கு பலன்கள் கொடுக்கக்கூடிய இடங்கள்னா உங்கள் ராசியிலேருந்து மூன்றாம் இடம், உங்கள் ராசியிலேருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசியிலேருந்து பத்தாம் இடம், உங்கள் ராசியிலேருந்து பதினொன்றாம் இடங்களில் கோச்சார ரீதியாக செவ்வாய் வரும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். ஆனால் பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது நிலம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால கொஞ்சம் பதட்டப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. அது மட்டும்தான் ஒரு சின்ன சங்கடம், மற்றபடி கெடுபலன்கள் இருக்காது. மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள் செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இடங்களாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இந்த நாலு இடத்தை தவிர உங்கள் ராசிக்கு ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னெண்டு இந்த இடங்கள்ல செவ்வாய் வந்தார்னா செலவுகள் ஏற்படுறதுக்கும் எதிரிகள் தொல்லை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு நட்பு ரீதியாக எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதெல்லாம் பொதுவான விஷயம். இது உங்க ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போறாரு செவ்வாய் பகவான். அதாவது வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இதில் நல்ல மாற்றங்களும் இருக்கும், சில தேவையற்ற விமர்சனங்கள் அல்லது சர்ச்சைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது. ஏன்னா இமோஷனல் இம்பேலன்ஸ் கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய். இமோஷனல் இம்பேலன்ஸ்னால் உணர்ச்சி வசப்பட்டு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு, இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த செவ்வாய் தான். அதனால் நாம் ஒழுங்காக இருந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம், வாருங்கள். மேஷ ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். உங்க ராசிநாதன் செவ்வாய் நான்காம் இடத்துல நீச்சஸ்தானத்தில் இருந்தார். அதனால வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஏமாற்றங்களையோ அல்லது வரவேண்டிய சொத்துல பங்கு பிரிக்கிறதுலையோ பிரச்சனை இருந்தது. உங்க ஆரோக்கியத்துல சங்கடம், அதுவும் குறிப்பா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அதிகம் தென்பட்டுள்ளது. இது வந்து கடந்த ஒரு ஒன்றரை மாசம் ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சங்கடத்தை தான் கொடுத்துட்டு இருந்தார் செவ்வாய்.
உங்களுக்கு வந்து ஒரு விதமான லோ ஃபீலிங் இருக்கும். ஏதோ ஒரு நம்ம எதையோ தப்பு பண்ணிட்டோமோ, ஒன்றுமே இல்லாததுக்கு நீங்கள் கவலைப்படுவீங்க. உங்களுடைய எதிர்காலத்தை பற்றின பயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தது. இப்போ நீச்சஸ்தானத்தை விட்டு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி இருக்காரு. பொதுவாக நான்காம் இடமும் சரி ஐந்தாம் இடமும் சரி செவ்வாய் வந்து நல்ல பலனை தரக்கூடிய வகையில் இல்லை, சுமார் பலன் தான். அதுவும் குறிப்பாக இந்த ஐந்தாம் இடம் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயம். அதனால உங்களுடைய அண்ணன் தம்பி பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை, முன்னோர்கள் சொத்து சம்பந்தமான பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து அதன் மூலமாக உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ரொம்ப அதிகமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுத்துவீங்க. அதிகமாக நீங்க தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் பண்ணுவீங்க. யார்கிட்ட பேசினாலும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். முடிந்த வரைக்கும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், சார் சுக்கிரன் வந்து எங்க ராசியில தானே இருக்காரு, அவர் நட்பு பாராட்ட மாட்டாரா? மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து எங்க ராசிக்குள்ள இருக்காரு, அதுக்கப்புறம் ஜூன் மாத கடைசியில தானே அவர் வந்து இரண்டாம் இடத்துக்கு போறாரு, இதனால எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா, ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்டால் ஆக்சுவலாக நல்லது தான் பண்ணுவார். சுக்கிரன் ராசியில இருந்தாலும் சரி இரண்டாம் இடத்துக்கு போனாலும் சரி நற்பலன்களைத்தான் வாரி வழங்குவார். இல்லைன்னு சொல்லலை, இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். ஆனால் எதிரில் இருக்கிறவ உங்கள் அண்ணனோ தம்பியோ உங்களுடைய வார்த்தையால் காயப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, குத்துப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மனஸ்தாபத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு செயல்படுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அதிகமான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த முதலீடுகள் காரணமாக உங்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கும். ஏன்னா இந்த செவ்வாய் வந்து கடனுக்கும் அதிபதி, அவர் தான் ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்கிறனால சொத்தை அடமானமாக வச்சு அதுலேருந்து கடன் வாங்குறதுக்கு முயற்சி எடுக்க வைப்பார். இது உங்கள் குடும்பத்தாரின் எதிர்ப்புக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக மூத்த சகோதரர் உங்களுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஆறாம் தேதி முதல் ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சகோதர சகோதரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் அல்லது மோதல் போக்கு வராமல் பார்த்துக்கிறது அவசியமான ஒன்று. இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை சால்வ்டு. முடிஞ்ச அளவுக்கு முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தொழில் முறை முறை எதிரிகள், நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படாமல் இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சற்று உத்வேகத்தோடு செயல்படுறதுனால சில தேவையற்ற விமர்சனங்களை நீங்கள் முன்வைப்பீர்கள். அதனால உங்களுக்கு எதிரிகள் உருவாகுவார்கள். ஆக்சுவலாக இதுக்கு நான் பரிகாரம் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். இந்த ஜூன் ஜூலைக்கு உண்டான பரிகாரங்களை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதை தெளிந்து கொண்டு அதன் மூலமாக நீங்கள் இதற்கு உண்டான நிவர்த்தியை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. இந்த sevvai peyarchi பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
சில அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து பொதுவான பலன் தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் எப்படி இருக்குது? ஏன்னா இந்த ராசிக்கு சொல்கிறது வந்து பொதுவான பலன். உங்கள் லக்னத்துக்கு உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்காரோ அதுக்கும் இந்த செவ்வாய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. கீழே வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். ஒன்று டைரக்ட் நம்பர், ஒன்று வாட்ஸ்அப் நம்பர். நான் சென்னையில் இருக்கேன். வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வாட்ஸ்அப் நம்பரில் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதன் மூலமாக இந்த sevvai peyarchi உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது திண்ணமாகும். அதனால் வரக்கூடிய சங்கடங்கள் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கு. அதையே பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.